நம்ம இந்தியன் டீம் கிட்ட தோத்ததுனால பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா டீம் வந்து இந்த வருஷம் வேர்ல்டு கப்லேருந்தே வெளியே போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் உட்காந்துருந்தாங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து செம்மையான பேட்டிங்கை வெளிப்படுத்தி மொத்தம் 205 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதை சேசிங் பண்ண வந்து ஆஸ்திரேலியா டீம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 181 ரன் மட்டும்தான் அடிச்சாங்க. அதனால 24 ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வந்து நம்ம இந்தியா வந்து வின் பண்ணிட்டாங்க. போன வருஷம் தோத்ததுக்கு இந்த வருஷம் நாங்கள் ரிவெஞ்ச் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஃபைனலில் தோத்ததுக்கு இந்த வருஷம் வந்து சரியான ரிவெஞ்ச் எடுத்திருக்காருங்க நம்ம ரோஹித் சர்மா. போன வருஷம் ஃபைனலில் கூட நம்ம ரோஹித் சர்மா வந்து அதிரடியாக தான் ஸ்டார்ட் பண்ணாரு. அவரோட விக்கெட் போனதுக்கப்புறம் நம்ம இந்தியன் டீம் வந்து ஸ்லோ ஆயிட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து 90 ரனுக்கு மேலே அடிச்சிருப்பாருங்க. அதுலேயும் மிச்சல் ஸ்டார்க் அண்ட் ஆடம் சாம்பா ரெண்டு பேரோட ஓவரையும் போட்டு கிழிச்சு எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டாயினிஸோட ஓவர்லையும் ஒரே ஓவரில் 2 சிக்ஸ்லாம் அடிச்சாருங்க நம்ம ரோஹித் சர்மா. ஸோ நம்ம ஆஸ்திரேலியா டீம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 2 மேட்ச் வந்து தோத்துருக்காங்க. ஒன்று வந்து நம்ம இந்தியா கூட, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் கூட. இப்போ ஆப்கானிஸ்தான் டீம் ஜெயிச்சிட்டாலே போதும், நம்ம ஆஸ்திரேலியா டீம் வந்து வீட்டுக்கு தான் போகணும். ஒருவேளை ஆஸ்திரேலியா டீம் வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா இதை விட பெரிய ரிவெஞ்ச் யாராலையும் கொடுக்கவே முடியாதுங்க. அதுவும் நம்ம ரோஹித் சர்மா தான் இதை பண்ணியிருக்காரு. நம்ம ரோஹித் சர்மா எடுத்த ரிவெஞ்ச் மூலமா பார்த்தீங்கன்னா மொத்த ஆஸ்திரேலியா டீம் பிளேயர்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கதறி அழுதுட்டு இருப்பாங்க. சரி ஓகே, நம்ம இந்தியன் டீம் எடுத்த இந்த ரிவெஞ்சை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.